எல்லாருக்கும் வணக்கம். ஸ்கூல் லைஃப்ல நைன்டி கிட்ஸும் டூ கே கிட்ஸும் தனித்தனியா படிச்சிருப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசமா இவங்க ஒண்ணா சேர்ந்து படிச்சா எப்படி இருக்கும்? நாம எல்லாரும் மறக்க முடியாத பள்ளி பருவம். நீங்க கை தட்டினா தான் நாங்க ஸ்டேஜுக்கே வருவோம்.
ஏய், ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுடி, சீக்கிரமா வா.
மூணு தடவை லேட்டாக வந்தால் பாலசர் டிசியை கிழிச்சு தந்துடுவாங்களா?
டாடி பாஸ் தானே கொடுப்பாங்க, ஏன் டிசி கொடுக்குறாங்க? அதுவும் கிழிச்சு.
லேட்டாக வந்த இப்போ என்ன லீவ் போட்டுக்கிட்டோமே.
நீ என்ன சொன்ன? மயில் அழகு புத்தகத்தில் அரிசி கூட வச்சா குட்டி போடுன்னு சொன்ன, போடவே இல்லையேடி.
நீ என்ன அரிசி போட்ட?
புழுங்கல் அரிசி போட்டேன்.
அடா, பச்சரிசி போட்டாவா குட்டி பிறக்கும்?
என்னடி, மயிலே முட்டை தான் போடும், மயில் ரெக்கை குட்டி போடும்னு சொல்றாங்க.
பைத்தியம்டி அவங்க.
Silly girls.
Ma'am வரத்துக்குள்ள சீக்கிரமா தேன் மிட்டாய் அப்பளம் போலாம் சாப்பிட்டுடலாம்.
தேன் மிட்டாய் தேன் மிட்டாய் தாண்டி.
என்ன சாப்பிட்றாங்க அவங்க? எச்சி, அது ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கு, அது பார்க்காத. வேணுமா? கண்டிப்பா வேணாம், நீயே சாப்பிடு. நீங்க சாப்பிட்ற பீஸா பர்கரோட இது ரொம்ப மேலு. உங்களுக்கெல்லாம் ஒபிசிட்டி தான் வரப்போகுது.
அவங்க கிட்ட என்னடி பேச்சு, வா நம்ம போய் ஜாலியாக கொக்கோ விளாடலாம்.
விளையாடுங்க, விளையாடிட்டு கை காலம் ஒடிச்சிட்டு வாங்க, விழுந்தா தெரியும். நாங்க விழுந்தாலும் உடனே எழுந்திரிச்சிடுவோம் தான். ஆனா நீ விளையாடுறிய கேம், அதுல விழுந்தா லாஸ்ட் வரைக்கும் எழுந்திருக்க மாட்ட. அடிக்ஷன் அது.
நாங்க மட்டுமா? எங்க அம்மா அப்பா கூட ஃபோன்ல தான் இருக்காங்க.
உங்க பேரண்ட்ஸ் தான் காரணம். உங்களுக்கு எதுக்கு ஃபோன் தராங்க?
ஏன் எனக்கு இங்கே காலியாச்சு, கொஞ்சம் தா.
இந்த ஹீரோ பெண்ணில் எத்துக்கோ.
Thanks D.
இதுக்காக தான் ரெனால்ட்ஸ் பென் யூஸ் பண்ணோம்.
இவங்கெல்லாம் வில்லேஜ் விஞ்ஞானி, எப்படிலாம் இங்கே கொடுக்குறாங்க? என்னடி ஆச்சு, இன்னும் டீச்சர் வரல?
எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
என்ன இங்க ரொம்ப சத்தமா இருக்குது?
Good morning teacher.
Good morning. சரி, இப்போ அட்டெண்டன்ஸ் எடுக்கலாமா? வர்ஷா.
இருக்கேன் ma'am.
Akshaya.
Present miss.
Kriya.
Present ma'am.
Riya.
இருக்கேன் மிஸ்.
டாக்கி.
Present ma'am.
Okay, நான் இப்போ எந்த சைடு அட்டெண்டன்ஸ் எடுக்கிறேன்?
ஏற்கனவே செக்இன் பண்ணிட்டோம் மேம். என்ன மேம் ஓல்டு ஸ்கூலாக இருக்கீங்க?
நீ என்னவே கேள்வி கேட்குறியா? நான் யாரு தெரியுமா உனக்கு?
யா, நல்லாவே தெரியுமே. பேர் நடியா, படித்தது டுட்டோரியல் காலேஜு, ஏழு கழுத வயசாயிடுச்சு, வேலை கிடைக்காம இங்கே வந்து சேர்ந்துருக்கீங்க. போன வாரம் கூட லாஸ் வேகாஸ் போய்.
நிறுத்து நிறுத்து. ஷப்பா, டேஞ்சரஸ் ஃபெலோவா இருக்கீங்களே.
Excuse me, miss.
S, உள்ளவா. என்ன வேணும்?
Duster chalk piece வேணும் மிஸ். Thank you, miss.
யாரெல்லாம் ஹோம்ஒர்க் முடிக்கல எந்திரிங்க. Please get up.
Ma'am, நான் என் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன் மேம்.
அப்புறம் ஏன் கை நீட்டுற?
என்னோட நோட்டை நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் மேம்.
நோட்டை
வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் மேம்.
நீங்க?
நான் என்னோட ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன் மேம்.
அப்புறம் ஏன் எந்திரிக்கிற?
நான் சும்மா எழுந்துச்சு நிற்கிறேன் மேம்.
அடிச்சி உட்காரு. நீ நோட்டு வீட்டில் இருக்குதா?
இல்லை மேம், எழுதலை. பாட்டி செத்து போயிட்டாங்க.
இப்போதான் யோசிச்சிட்டியா?
இல்லை மேம், வீட்லேயே யோசிச்சு வந்துட்டேன் மேம்.
நீங்களா ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களா? தென்னா விட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் எழுதல மேம்.
ஏன் எழுதல? எந்திரி, கை நீட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் ஹோம்ஒர்க் பண்ணலை, அதுக்கு போய் டீச்சர் எங்களை தர்ம அடி அடிச்சிட்டாங்க.
ஐயோ ஐயோ,
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஸ்டாப் ஸ்டாப், நான் எங்கே அடிச்சேன் பாருங்க, கம்பே கீழே போட்டுட்டேன். ஹோம்ஒர்க் பண்ணவே வேண்டாம், உட்காருங்க.
Excuse me, miss.
S, உள்ளவா. இப்போ என்ன வேணும்?
இன்னைக்கு என்னோட birthday ma'am, so please chocolate எடுத்துக்கோங்க.
ஹாப்பி பர்த்டேமா.
Thank you, ma'am.
ஏய், அது எக்லெஸ் சாக்லேட்டா?
இல்லை இல்லை, அது கேரமல் சாக்லேட்.
என் தங்கச்சி ஷெஃபோட ரெயின்போ பீட்சா வச்சு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே பர்த்டே சாக்லேட்க்கு அடிச்சுக்கிறாங்க.
ஓகே, இப்போ பாடத்தை கவனிங்க. நான் கேள்வி கேட்க போகிறேன். ராமாயணத்தை யார் எழுதியவர்?
எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், Rajamouli. Rajamouli ma'am.
Super super, கை தட்டுங்க.
நான் தான் மேம் சொன்னேன், நீ வேற யாரும் சொல்ல, நான் தான் சொன்னேன்.
கை நீட்டு, இப்படி நீட்டு. ராஜமௌலியா? என்ன படிச்சிருக்க?
ஏய், கூகுள் பண்ணு கூகுள் பண்ணு கூகுள் பண்ணு.
Excuse me miss.
Yes.
ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி.
சூப்பர் சூப்பர், எல்லாரும் கை தட்டுங்க.
ஜிகேலாம் டூ கே கிட்ஸ்க்கு அத்துப்படி மேம்.
அடுத்தது நம்மளோட தேசிய விலங்கு என்னது?
நீங்க தான் மேம்.
ஆ
இல்ல இல்ல,
தேசிய விலங்குக்கு இவ்வளோ நேரமா?
சிங்கப்புலி மேம்.
சிங்கப்புலியா? நான் ஏதோ சொல்ல போறேன், உட்காரு.
ஏய், கூகுள் பண்ணு, கூகுள் பண்ணு, கூகுள் பண்ணு. யார்கிட்ட இருக்கு?
நான் சொல்றேன் மேம், தேசிய விலங்கு புலி.
சூப்பர்மா.
நாங்களாச்சும் யோசிச்சு தப்பா சொல்றோம் மேம், அவங்களாம் வந்து ஃபோன் பார்த்து சொல்றாங்க.
போனா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர் டீச்சர் வந்து நம்மளை அடிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஃபோனை பார்த்து ஆன்சர் சொன்னோம். ஐயோ, அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
சரி விடுங்க, நான் எதுவுமே பண்ணல. உங்களுக்கெல்லாம் நான் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலாக பேசாம நாய் மேய்க்க போகலாம்.
பிடிங்க, போய் நாயை பிடிங்க.
ஓகே ஓகே, இப்போ ஃபன் டைம். annualday ப்ரோக்ராம்க்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நைன்டிஸ் கிட்ஸ் போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஓகே மேம், நான் டேப் ரெக்கார்டரை எடுத்துட்டு வரேன். நான் அதில் மியூசிக் ப்ளே பண்ணுறேன்.
என்னது இது இவ்வளோ பெருசாக கருப்பாக இருக்குது? சரி, ஏதோ ப்ளே பண்ணட்டும்.
ஓகே, இப்போ டூ கே கிட்ஸ் போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஓகே, மியூசிக்கை சீக்கிரம் ஸ்பாட்டிஃபைல ப்ளே பண்ணுங்க.
நம்மளோட டூ கே கிட்ஸ் சூப்பராக ஆடுனாங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பராக டான்ஸ் பண்ணீங்க. நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தாலும் சரி, டூ கே கிட்ஸாக இருந்தாலும் சரி, நல்லா தமிழ் படிக்கணும். அப்போ தான் தமிழும் நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க.
சரி மேம், நன்றி மேம்.
எல்லாருக்கும் வணக்கம்.